சில வரங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டால் கர்த்தருக்குள்ளே உறுதியாய் நிற்க முடியும், ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுத்த முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. கனி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், வரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த ரெண்டையும் தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஒரு பக்கம் ஆவியின் கனி, இன்னொரு பக்கம் ஆவியின் வரங்கள் உங்களை நிரப்பி ஆட்கொள்ளும் பொழுது நீங்கள் வித்தியாசமான கிறிஸ்தவர்களாய் மாறுவீர்கள், வல்லமையுள்ள கிறிஸ்தவர்களாய் மாறுவீர்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். அப்படித்தான் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். அதற்கு தான் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று வேதம் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு எங்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பரிசுத்த ஆவியை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து. யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறபடி தாகத்தோடு நீங்கள் கேட்டால் அந்த ஆவியானவர் அருளப்படுவார் என்று வசனம் சொல்லுகிறது. லூக்கா பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறபடி வாயை திறந்து கேட்க வேண்டும். எனக்கு இந்த வல்லமை வேண்டும்.